Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
லூக்கா 15ஆம் அதிகாரத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த மூணாவது உவமை, கெட்ட குமாரனை குறித்த உவமை, ரொம்ப பிரமாதமான ஒரு உவமை. பல காரியங்கள் அதில் அடங்கி இருக்கிறது. இதில் மனம் திரும்புதலை குறித்து பார்த்தோம். இன்றைக்கு இன்னொரு சத்தியத்தை பார்க்க போகிறோம். அது என்னென்னா, புத்திரத்துவம் என்கிற சத்தியம். தேவனுடைய புத்திரர்களாக இருப்பது குறித்த ஒரு சத்தியம். இது எங்கே வருது? இது எங்கே வருதுன்னா 24ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த கதையில் வருகிற இந்த தகப்பன் ரெண்டு குமாரர், அந்த கதை தானே இது, கெட்ட குமாரனுடைய கதை. இந்த கதையில் வருகிற தகப்பன், இந்த கெட்ட குமாரன் போயிட்டு திருப்பி வர்றான் இல்லையா, எல்லாத்தையும் இழந்துட்டு திருப்பி வர்றான். அவனை போய் கட்டி அணைச்சி முத்தம் கொடுத்து வரவேற்கிறாரு. அப்போ அவன் சொல்கிறான், இனி நான் உம்முடைய குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு பாத்திரன் அல்ல அப்படின்றான். என்ன ஒரு கூலிக்காரனாக சேர்த்துக்கோன்றது தான் சொல்ல வர்றான், சொல்லலை இன்னும். ஆனால் உம்முடைய குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு நான் பாத்திரன் அல்லன்னு சொல்கிறான். உடனே அவர் மீதி சொல்ல வர்றதை பேச விடலை அவனை. அவனுக்கு உயர்ந்த வஸ்திரத்தையும் கையில் மோதிரத்தையும் அணிவிக்கிறாரு. அது எதுக்கு அடையாளமாக இருக்குது? அது தன்னுடைய குடும்பத்தை திரும்ப அவனை சேர்த்து கொண்டார் என்பதற்கு அடையாளமாக இருக்குது. அணிவித்து அவனுக்கு விருந்தை ஏற்பாடு பண்ணுறாரு. அது ஏன் ஏற்பாடு பண்ணுறதுன்னு சொல்லும்போது 24ஆம் வசனத்தில் சொல்லுகிறார், என் குமாரனாகிய இவன் மரித்தான், திரும்பவும் உயிர்த்தான், அதனால தான் இவ்வளோ பெரிய விருந்து கொண்டாட்டம் எல்லாம் சொல்லி சொல்கிறார். என் குமாரனாகிய இவன் மரித்தான், திரும்பவும் உயிர்த்தான்றார். அப்போ இதை கவனிக்க வேண்டும். மரித்தான்னா உண்மையாக செத்தே போயிட்டானா? கிடையாது, சாகலை அவன். இது ஒரு ஆவிக்குரிய காரியத்தை பற்றி பேசுகிறார் அவர். சாகலை, உயிரோடு தான் இருந்தான், எல்லாத்தையும் இழந்துட்டு திருப்பி வந்திருக்கான். ஆனால் இவர் சொல்கிறாரு மரித்தான் திரும்பவும் உயிர்த்தான் அப்படிங்கிறார். எந்த விதத்தில் இப்போ மரித்தான்? என்ன ஆச்சு அவனுக்கு? ஏதோ ஒரு விதத்தில் அவன் மரித்திருக்கிறான். அதான் எனக்கு விளக்க போகிறேன். இந்த குமாரனும் சொல்கிறான், இனி நான் உம்முடைய குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு பாத்திரன் அல்ல. ரெண்டு தடவை சொல்கிறான். அதை பன்னிகள் மத்தியில் உட்காந்துக்கிட்டு புத்தி தெளிகிற நேரத்தில் சொன்னான், நான் தகப்பன்ட்டு திரும்ப போய் இந்த குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு நான் பாத்திரன் அல்லன்னு சொல்ல போகிறேன்னு சொன்னான். வந்து சொல்லவும் செய்கிறான் இல்லையா, ரெண்டாவது தடவையா. அப்போ குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு பாத்திரன் அல்லன்னு சொல்லும்போது அப்போ என்ன சொல்ல வர்றான்? அவன் அவருடைய குமாரன் இல்லைன்றது ஆயிடுச்சா அப்படி சொல்ல வர்றானா? இல்லைன்னு எப்படி ஆகும்? ஒருவன் ஒருவனுக்கு பிள்ளையாக பிறக்கிறான், ஒரு தகப்பனுக்கு பிள்ளையாக ஒருவன் பிறக்கிறான். அதை யாராலும் மாற்ற முடியாது. அதாவது இப்படி பிறந்த குமாரனை குமாரன் இல்லைன்னு யாரும் மாற்ற முடியாது.
அப்படி இருக்கும்போது இவன் நம்முடைய குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு நான் பாத்திரன் அல்லன்னு சொல்கிறது எதை பற்றியது? நான் உன்னுடைய குமாரன் இல்லைங்கிறது அந்த விதத்தில் உமக்கு பிறக்கலை அப்படின்னு இல்லை, வேற ஒரு விதத்தில் குமாரன் இல்லாமல் ஆயிட்டான் அவன். எந்த விதத்தில் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதாவது இந்த புத்திரர் அல்லது புத்திரத்துவம்னு சொல்கிறோம் இல்லையா, சன்ஷிப்னு சொல்லி, அந்த அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்வது அவசியம். அந்த பழங்காலத்து கலாச்சாரத்தின்படி, இந்த வேத வாசனத்தில் சொல்லப்பட்ட அந்த காலத்தின் கலாச்சாரத்தின்படி புத்திரத்துவம்னா என்ன, சன்ஷிப்னா என்னன்றதை பார்க்கணும். அது விளங்குனா தான் இந்த கதையில் என்ன சொல்ல வர்றார் இயேசு, எதை வெளிப்படுத்த வர்றாருன்னு விளங்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கதையை தாண்டி போய் இந்த கதை எதை பற்றிய கதை, நமக்கும் பிதாவுக்கும் இருக்கிற உறவை பற்றிய கதை, நம்முடைய ரட்சிப்பை பற்றிய கதை. ஆகவே இதை தாண்டி போய் இன்னும் அதிகமாக கிறிஸ்து இயேசுவின் மூலமாக தேவன் மீட்பிலே நமக்கு என்னவற்றையெல்லாம் கொடுத்திருக்கிறார், இந்த மீட்பு நமக்கு என்னத்தையெல்லாம் தருகிறது என்பதை குறித்த ஒரு வெளிப்பாடு இதில் அடங்கி இருக்கிறது. அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த புத்திரத்துவம் என்கிறத புரிந்து கொள்ளணும். புத்திரருக்குரிய ஸ்லாக்கியங்கள், பாக்கியங்கள், ஆசீர்வாதங்கள் என்னென்னு அப்போ தான் விளங்கும். ஆகவே தான் இதை நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஆகவே இன்றைக்கு புத்திரர்கள்னால் என்னன்னு பார்க்க போகிறோம். புத்திரர்கள்னு வேதவசனம் சொல்லும்போது என்ன அர்த்தத்தில் சொல்லுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். புத்திரத்துவம்னா என்னென்னு. ரெண்டாவது, புத்திரர்களாக இருப்பதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் வந்து கிடைக்கக்கூடிய ஸ்லாக்கியங்கள், பாக்கியங்கள், ஆசீர்வாதங்கள் என்ன, அதை பற்றி பார்க்க போகிறோம். மூன்றாவது, புத்திரர் ஆனவர்களை எப்படி ஒரு கூட்ட ஜனமாக, சபையாக, எப்படிப்பட்ட ஒரு ஜனமாக சேர்க்கிறார் என்கிறதை நாம் பார்க்க போகிறோம். எப்படி அவர்களை ஒரு கம்யூனிட்டி ஆக்கிறார், கிரேஸ் கம்யூனிட்டியாக, கிருபையின் சமுதாயமாக அவர்களை ஒன்று சேர்க்கிறார் என்பதை குறித்து பார்க்க போகிறோம். இந்த மூன்று காரியங்கள். முதல்ல புத்திரத்துவம்னா என்ன என்கிறதை முதல்ல நாம் பார்ப்போம். அதான் தகப்பன் சொல்கிறார் இல்லையா, அவன் மரித்தான், என் குமாரனாகிய இவன் மரித்தான், இப்பொழுது உயிர்த்தான், திரும்பவும் உயிர்த்தான்றார். குமாரனும் சொல்கிறான், நான் உம்முடைய குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு பாத்திரன் அல்ல என்கிறான். இந்த ரெண்டுத்தையும் கவனிக்கும் போது நமக்கு விளங்குது, இவன் சாகலை, ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் செத்துருக்கிறான். குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு பாத்திரன் அல்லைன்னா குமாரன் இல்லைன்னு ஒன்றும் கிடையாது, குமாரன் தான். ஆனால் அப்படி சொல்லப்படுவதற்கு பாத்திரன் இல்லைன்னா வேற ஒரு அர்த்தம் இருக்குது, அதில் வேறு ஏதோ பற்றி பேசுகிறாங்கன்னு அர்த்தம். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது குமாரன்னா என்ன அர்த்தத்தோடு சொல்லுகிறார்கள் என்பது நமக்கு விளங்குகிறது. எந்த விதத்தில் அவன் செத்தான்? குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு ஏன் பாத்திரன் இல்லைவன்? ஏன்னா ஒரு குமாரன்னா அவனுக்கு சில தகுதிகள் இருக்குது, பொறுப்புகள் இருக்கிறது, கடமைகள் இருக்கிறது. அதையெல்லாம் நிறைவேற்றுகிறவன் தான் ஒரு குமாரன் என்று அந்த காலத்து கலாச்சாரத்தில் அப்படி இருந்தது.
அதையெல்லாம் நிறைவேற்றாமல் போனான். அந்த பொறுப்பை அவன் எடுத்துக்கொள்ளவில்லை. அந்த பொறுப்பில், அந்த பதவியில் குமாரன் என்கிற அந்த தகுதியை உடையவனாக அந்த பதவியிலிருந்து அவனுடைய கடமையை அவன் நிறைவேற்றவில்லை என்கிறத தான் இந்த தகப்பன் சொல்கிறாரு, அவன் மரித்தான் அப்படின்னு. ஏன்னா குமாரனை ஃபங்க்ஷன் பண்ணலன்றார், குமாரனை நடந்து கொள்ளன்றார். இவனும் சொல்கிறான், அவனுடைய குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு பாத்திரம் நல்லன்னும் போது இவன் என்ன அர்த்தத்தில் சொல்கிறான், தான் செய்ய வேண்டியது செய்யலை, அதனால் என்ன குமாரன்னு சொல்கிறதுக்கே நான் தகுதி இல்லை அப்படின்றான். குமாரன் தான் இருந்தாலும் குமாரன்னு சொல்கிறதுக்கே தகுதி இல்லை அப்படிங்கிறான். அப்போ நாம் ஒரு காரியத்தை வழங்கிக் கொள்ள வேணும். அந்த பழங்கால கலாச்சாரத்தில் குமாரன் என்பது இன்றைக்கு நாம் பிள்ளைகள்னு சொல்கிறோமா, அதை காட்டிலும் வித்தியாசமான அர்த்தம் உள்ளதாக இருக்கிறது. குமாரன் என்று சொல்லப்படுகிற அந்த காரியம் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இன்றைக்கு அதை ரொம்ப லைட்டாக எடுத்துக்கிறோம். குமாரர்கள்னால் இன்றைக்கி என்ன சொல்கிறோம், இன்னாருடைய பிள்ளை அப்படின்ற அர்த்தத்தில் தான் எடுத்துக்கிற மொழி, அதை காட்டிலும் பெருசாக நினைக்கிறது இல்லை. ஆனால் அந்த காலத்தில் குமாரத்துவம் என்பது ரெண்டு காரியங்கள் அதில் இருக்கிறது. ஒன்று, குமாரனாக இருக்கிறவன் அவனுக்கு ஒரு பெரிய ஒரு கடமை, வேலை அங்கே இருக்கிறது. அது என்ன வேலைன்னா, தன்னுடைய குடும்பத்தின் பெயரை அவன் தொடர்ந்து எடுத்து செல்ல வேண்டும், சுமக்க வேண்டும், அந்த பெயருக்கு பொறுப்பாளியாக இருக்க வேண்டும். பேர்னா நம்ம ஊரில் இன்றைக்கி வெறும் ஆள் அடையாளம் கண்டுபிடிக்கிறது தான் பேர். மற்றவங்கள்ட்டேருந்து வித்தியாசப்படுத்தி நம்ம காட்டுறதுக்கு தான் பெயருன்னு நினைக்கிறோம். அப்படி வந்துருச்சு இன்றைக்கி. அன்னைக்கு பெயருக்கு பெரிய ஒரு பெருமை இருந்தது. பெயரில் என்ன இருந்தது? பெயரில் அந்த குடும்பத்தினுடைய வேல்யூஸ், இந்த குடும்பம் எதை பெருசாக எண்ணினது, எதை நம்பினது, எதை விசுவாசித்தது, அவர்களுடைய நம்பிக்கை, அவருடைய கலாச்சாரம், அவருடைய பழக்க வழக்கங்கள், அவர்களுடைய ரெப்யூட்டேஷன், பேர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, எப்பேற்பட்ட ரெப்யூட்டேஷன், அவர்களுடைய என்ன மாதிரி பேர் பெற்றவர்கள் அவர்கள், அவர்கள் எப்படிப்பட்ட நற்பெயரை பெற்றிருந்தார்கள் என்பதை குறித்தெல்லாம் அதில் அடங்கி இருக்குது. அதுக்கெல்லாம் அடையாளமாக தான் அந்த பெயர் இருக்கிறது. அப்போ குமாரன் என்கிறவன் அந்த பெயரை சுமந்து கொள்ள வேண்டும். அந்த பெயருக்கு பொறுப்பாளியாக இருக்கவன், அவன் மூலமாக இந்த குடும்பத்தின் பெயர் நிலைக்க வேண்டும். இந்த குடும்பத்தின் புகழும் பெயரும் நற்பெயரும் நிலைத்து நிற்க வேண்டும் தலைமுறை தலைமுறையாக. அப்பேற்பட்ட ஒரு பொறுப்பு குமாரன் மேலே கொடுக்கப்பட்டிருக்கு. அது ரொம்ப முக்கியம் அந்த காலத்தில். ரெண்டாவது, அந்த குமாரன் தன்னுடைய குடும்ப தொழிலை தொடர்ந்து அவன் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பொறுப்பும் அவனுக்கு இருந்தது. குடும்ப தொழிலை செய்ய வேணுங்கிறத எந்த விதத்தில் சொல்லலாம்னா, பழைய ஏற்பாட்டிலையும் பார்க்க நம்ம இதை பற்றி வாசிக்கிறோம், புதிய ஏற்பாட்டிலையும் வாசிக்கிறோம். இந்த மூத்த குமாரன் என்பவன் ரொம்ப முக்கியமான ஒரு ஆள்.
பழைய ஏற்பாட்டிலையும் புதிய ஏற்பாட்டிலையும் என்ன பார்க்குறோம்? இந்த மூத்த குமாரனுக்கு ரெட்டிப்பான பங்கு ஆஸ்தியில் கொடுக்கப்படுகிறது. அப்போ ஒரு வீட்டில் ஒரு 4-5 பிள்ளைகள் இருந்தான்னா மூத்த குமாரனுக்கு நிறைய போயிடுது, மீதி உள்ளது தான் மற்ற இளைய குமாரர்களுக்கு. பெண் பிள்ளைகள் இருந்தால் அவர்களுக்கு ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கொடுக்கறது இல்லை அவங்க. இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம சமுதாயத்தில் இன்றைக்கு குறிப்பாக தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருக்குமே கொடுக்கணுங்கிற மாதிரி சட்டம்லாம் கூட வந்துருச்சு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு மென்டல் இதில் வந்துட்டோம் நம்ம, அந்த மாதிரி திங்கிங்கில் வந்துட்டோம். எல்லாருக்குமே பொதுவாக ஒரே மாதிரி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு திங்கிங் வந்துருச்சு. ஆகவே இதை கேட்கும்போது இன்றைய உலகத்தில் ஜனங்க இதை ரொம்ப என்ன எப்படி இருக்க, இவ்வளோ இன்இக்வாலிட்டி, அதாவது சமநிலையே இல்லை. ஆண் பிள்ளைகளை ஒரு மாதிரியும் பெண் பிள்ளைகளை ஒரு மாதிரியும் நடத்துகிறாங்க. அதுலேயும் மூத்தவனுக்கு அவ்வளோ பெரிய இது, இளையவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்றும் இல்லாமல் போயிடுது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இன்றைக்கு அந்த மாதிரி எண்ணம் தான் வருது நமக்கு இதெல்லாம் வாசிக்கும்போது. ஆனால் இது இப்படி இருந்து இந்த அரேஞ்ச்மெண்ட்டுக்கு ஒரு காரணம் இருந்தது அந்த காலத்தில். என்ன காரணம்னு சொன்னால், குடும்பம் தழைக்க வேணும் என்று சொன்னால் அந்த காலத்தில் அந்த குடும்பம் நல்லா பலம் வாய்ந்ததாக இருக்க வேண்டும். அவர்களுடைய தொழிலும் அவர்களுடைய பொருளாதாரமும் எல்லாம் நிலைத்து நிற்க வேண்டும். அப்போ தான் குடும்பம் நிலைத்து நிற்க முடியும். குடும்பத்தின் பொருளாதாரம் ரொம்ப முக்கியமாக இருந்தது. அதெல்லாம் நிலைத்து நிற்க வேணும். அது நிலைத்து நிற்க வேணும் என்று சொன்னால் இதெல்லாம் இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்டு அன்றைக்கு கொஞ்சம் அவசியமாக இருந்தது. இப்போ பாருங்கள், நமக்கு 2-3 பிள்ளைகள் இருந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம், நமக்கு உள்ள ஆஸ்தியை அந்த 2-3 பிள்ளைகளுக்கு பங்கிட்டு தந்துடுறோம். அவங்க கொண்டு போய் அவங்க பிள்ளைகளை பெற்று அவர்களுடைய பிள்ளைகளுக்கு அதை பங்கிட்டு கொடுக்குறாங்க. இப்படி ஒரு 2-3 தலைமுறையில் அது எவ்வளோ ஆஸ்தியை கொடுத்தாலும் அதெல்லாம் கரைஞ்சி அப்படியே போயிடுது இல்லையா? அதுக்கப்புறம் அவங்க பெருசாக சம்பாரித்து ஆஸ்தியை சேர்த்தா தான் உண்டு. இல்லைன்னா இந்த ஆஸ்தியெல்லாம் இப்படியே பங்கிட்டு பங்கிட்டு போனால் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி குறைஞ்சி ஒன்றும் இல்லாமல் போயிடுது இல்லையா? அதை நம்ம மைண்ட் பண்ணுறது இல்லை, நம்ம கொடுத்துட்றோம். இது ஒரு பெரிய காரியமாக நினைக்கிறது இல்லை. ஏன்னா இன்றைக்கு ஒரு நிலம் போன்ற சொத்துக்கள்லாம் கூட வாங்குறாங்க, அப்புறம் விற்கிறாங்க, அப்புறம் இன்னொரு இடத்துல வாங்குறாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்குறது இதெல்லாம் பண்ணுறாங்க. இப்படி தான் சொத்தெல்லாம் இருக்குது ஒழிய அன்றைக்கு மாதிரி கிடையாது. அன்றைக்கு சொத்துன்னு அப்படி நிலச்சி நிற்கும். தலைமுறை தலைமுறையாக தலைமுறை தலைமுறையாக பல தலைமுறைகளுக்கு அவர்களுக்கு சொந்தமாக இருக்க வேண்டும். அதை நம்பி தான் அவர்கள் வாழ்ந்தாங்க, அதை சார்ந்து தான் அவருடைய வாழ்க்கையே இருந்தது. அப்போ அந்த எவ்வளோ நிலம் வச்சுருக்காங்கன்றது முக்கியம், எத்தனை ஆடு மாடுகள் வச்சுருக்காங்கன்ற அந்த எண்ணிக்கை முக்கியம். அதனால யோபுவை பற்றி சொல்லும்போது எத்தனை ஆயிரம் மாடு இருந்தது, ஆடு இருந்தது, எல்லாம் கதையெல்லாம் சொல்கிறாங்க அங்கே. ஏன்னா அவன் எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பணக்காரன்றதை காட்டுறதுக்கு இந்த ஆடு மாடு கணக்கு தான் பெருசு.
அவனுக்கு எல்லாம் இருந்தது. அப்போ எவ்வளோ ஆடு மாடுகள், எவ்வளோ நிலம், அந்த நிலத்தை வச்சு என்ன பண்ணுறான், அந்த ஆடு மாடுகளை வச்சு என்ன பண்ணுறான், எப்படி தொழில் பண்ணுறான், அதுலேருந்து என்ன வருது அப்படிங்கிறது தான் அன்றைக்கு உள்ள ஒரு எக்கானமியாக இருந்தது இல்லையா? அந்த எக்கானமியில் அது நிலச்சி நிற்கணும்னா அதெல்லாம் பத்திரமா இருக்கணும். அந்த சொத்தெல்லாம் பத்திரமா இருக்கணும், ஆடு மாடுகள் பத்திரமா இருக்கணும், அந்த நிலம் பத்திரமா இருக்கணும், எல்லாம் இன்டாக்டாக இருக்கணும். ஆகவே தான் அந்த மூத்த குமாரனுக்கு நிறைய கொடுத்தார்கள். ஏன்னா அவனை தான் சுதந்திரவாளியாக்குனாங்க. ஏர்னு சொல்லுவாங்க இல்லையா? ஏர்னா அவனை சுதந்திரவாளி, வாரிசு அப்படின்னு ஆக்கி அவனை நியமித்து அவனுக்கு எல்லாத்தையும் கொடுத்தார்கள். ஏன்னா அந்த இவ்வளவு சேர்த்து வைத்த இந்த நிலத்தையும் ஆடு மாடுகளையும் மற்ற எல்லா காரியத்தையும் வச்சு அதன் மூலமாக வர்ற அந்த தொழில், அதில் வர்ற வருமானம் எல்லாத்தையும் அப்படியே தொடர்ந்து செய்ய வேண்டியது அவனுடைய பொறுப்பாக இருந்தது. அப்படி தான் ஒரு குடும்பம் நிலைத்து நிற்க முடியும். அப்போ அந்த மூத்த குமாரன் கையில் நிறைய இருக்குது பாருங்கள். அதனால தான் அவனுக்கு அவ்வளவு கொடுக்கப்பட்டது. ஆகவே புத்திரத்துவம் என்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இவ்வளோ பெரிய பொறுப்புகள் இருக்கிறபடினால ஏதோ என்ன இருக்குது ஒரு பிள்ளை அப்படிங்கிறது இல்லை அர்த்தம். ஒரு புத்திரன்னு சொன்னால் அவன் தலையில் பெரிய சுமை இருக்குது. இந்த குடும்பத்தின் பேரே அவனை நம்பி தான் இருக்குது, எதிர்காலமே அவனை நம்பி தான் இருக்குது. இந்த குடும்பத்தினுடைய சொத்துக்கள், வருமானம், அதனுடைய பொருளாதாரம் எல்லாம் காக்கப்படுறதுக்கு அவன் தான் காரணமாக இருக்கிறான். அவன் தான் அதை சுமக்கணும், அவன் தான் அங்கே வாரிசாக இருக்கிறான் என்கிறதுக்கு. அதனால தான் அந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் அவனுக்கு நிறைய கொடுக்கப்பட்டது, இப்படியெல்லாம் செய்யப்பட்டது. புதிய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த புத்திரராக இருக்கிறீர்கள்ங்கிறத பவுலப்போஸ்தலன் கூட பெருசாக பேசுகிறார். அவர் எதுக்கு பேசுகிறாருன்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மூலமாக எப்படி நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், புத்திரராக இருக்கிறோம். புத்திரராக இருக்கிறதுன்றது எதுக்கு முக்கியம்? இந்த புத்திரர்னா நமக்கு அதன் மூலமாக சுதந்திரமாக இருக்கிறோம். புத்திரர்னா அது ஒரு சுதந்திரம் இருக்குது. அந்த காலத்தில் புத்திரருக்கு என்ன இருக்குது? அவங்களுக்கு ஒரு சுதந்திரம், இன்ஹெரிட்டன்ஸ், அவங்களுக்கு சொத்துக்கள் அவங்களுக்கு கொடுக்கப்படுகிறது, சுதந்திரம்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் நமக்கு கிறிஸ்தவ விசுவாசிகளாகிய நமக்கு நம்முடைய பரலோக தகப்பன் நம்முடைய தகப்பனாக இருக்கிறார். நாம் அவருக்கு பிள்ளைகளாக இருக்கிறோம். பிள்ளைகள்ன்றதுனால நமக்கு சொத்துக்கள் இருக்கிறது. அந்த சொத்துக்கள் என்ன இப்படி போதிக்கிறதுக்காக பவுல் அதை பயன்படுத்துகிறார். ஆகவே தான் அந்த சத்தியம் ரொம்ப முக்கியம், அந்த புத்திரருங்கிறது. அதனால தான் அந்த புத்திரர் இதை கொண்டாடுறார் இயேசு அந்த கெட்டகுமாரனுடைய கதையில். இதை புரிஞ்சு கொள்ளணும். கதையை புரிஞ்சு கொள்றதுக்கும் இது அவசியம். கிறிஸ்தவ சத்தியம், புத்திரத்துவத்தை குறித்த சத்தியம், நாம் எப்படி தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், நமக்கு கிடைக்கிற பாக்கியங்கள், ஸ்லாக்கியங்கள், ஆசீர்வாதங்கள், இதெல்லாம் புரிந்து கொள்றதுக்கு இந்த சத்தியம் ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. பவுலப்போஸ்தலன் கலாத்தியரில் அதை பற்றி பேசுகிறார். ஒரு ரெண்டு வசனங்களை வாசிக்கிறேன் பாருங்க. கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலிருந்து ஆரம்பிக்கிறார்.
3:26 பார்த்தீங்கன்னா இப்படி சொல்றார், நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினால் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறீர்களே. அதாவது கிறிஸ்துவை நீங்கள்லாம் விசுவாசித்தீங்கன்னா அதன் நிமித்தம் நீங்கள் எல்லாரும் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறீர்களே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொல்கிறாரு 28 பாருங்க, யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் இல்லை, சுவாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள். எல்லாரும் புத்திரர். நீங்கள் யூதராக இருந்தானா, கிரேக்கராக இருந்தானா, அடிமையாக இருந்தானா, சுவாதீனனாக இருந்தானா, அந்த காலத்தில் அடிமைகள்னு இருந்தாங்க, சுவாதீனர்கள்னு இருந்தாங்க, யூதர்கள் கிரேக்கர்கள்னு இருந்தாங்க சபையில். அப்போ அவர்களுக்கெல்லாம் சொல்கிறாரு, நீ யாராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நீங்கள் எல்லாரும் புத்திரர், கிறிஸ்து இயேசுக்குள் ஒன்றாக இருக்கிறீர்கள், எல்லாமே புத்திரர் தான் அப்படிங்கிறார். சொல்லிட்டு 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை பாருங்கள். நாம் புத்திர சுவிகாரத்தை அடையும்படி, புத்திர சுவிகாரத்தை அடையும்படினா என்ன? இந்த புத்திரங்கிற ஸ்தானத்துக்கு வந்து நம்முடைய ஸ்லாக்கியம் பாக்கியம் நமக்கு கொடுக்கப்பட வேண்டிய ஆஸ்தி ஆசீர்வாதங்கள் எல்லாம் நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக, புத்திர சுவிகாரத்தை அடையும்படியாக, புத்திரர் என்கிற அந்த நிலைக்கு நாம் வந்து அந்த நிலையில் நாம் வைக்கப்பட்டு நம்முடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக, நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களை மீட்டுக்கொள்ளத்தக்கதாக காலம் நிறைவேறின போது ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். எதுக்காக அனுப்பினார்? நாம் புத்திர சுவிகாரத்தை அடையும்படி. அதுக்காக தான் காலம் நிறைவேறின போது தம்முடைய குமாரனை ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவராய் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவராய் அனுப்பினாராம் தேவன். அப்புறம் சொல்கிறாரு, மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். அதாவது இயேசு எப்படி தன்னுடைய பிதாவை அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிறது போல நீங்களும் கூப்பிடப்படும்படியாக அதே ஆவியை உங்களுக்குள்ளே அனுப்பியிருக்கிறார். ஏன்னா நீங்களும் புத்திரராய் இருக்கிறீர்கள். அவர் எப்படி தேவனுடைய குமாரனாக இருக்கிறாரோ அதுபோல் நீங்களும் அவருடைய புத்திரராய் இருக்கிறீர்கள். அதே ஆவி உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் இனி நீ அடிமையாயிராமல் புத்திரனாய் இருக்கிறாய். அடிமை இல்லை, நீ புத்திரன்றாரு. நீ புத்திரனேயானால் கிறிஸ்து மூலமாய் தேவனுடைய சுதந்திரனுமாய் இருக்கிறாய். ரொம்ப முக்கியம். அடிமை இல்லை, புத்திரன். புத்திரனா இருக்கிறதுனால சுதந்திரன் அப்படிங்கிறார். அதாவது தேவனுக்குள்ளே நமக்கெல்லாம் கிறிஸ்தவ விசுவாசிகளாக இருக்கிற நமக்கு ஒரு பெரிய சுதந்திரம் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சுதந்திரத்துக்கு சொந்தக்காரர்கள், வாரிசுகள் நாம் அப்படின்னு சொல்றதுக்காக அன்றைக்கிருந்த கலாச்சாரத்திலே புத்திரனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த முக்கியத்துவத்தை வைத்து அதை இல்லஸ்ட்ரேஷனாக வச்சு இதை பயன்படுத்துகிறார்.
நல்லா கவனிக்க வேணும். அதை பயன்படுத்துறதுனால அவரும் அந்த கலாச்சாரத்தை அது கரெக்டுன்னு சொல்கிறாருன்னு அர்த்தம் கிடையாது. அதாவது ஆண் பிள்ளைகள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு சொத்தெல்லாம் பெண்ணுக்கு ஒன்றுமே வேணான்னு இயேசு போதிக்கிறாரு அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அந்த கலாச்சாரத்தில் இருக்கிற ஒரு பழக்கம், புத்திரர் அவர்களுக்கு என்ன இடம் கொடுக்கப்பட்டது, அவர்களுடைய வேலை என்ன, கடமை என்ன அப்படின்றது ஜனங்களுக்கு நல்லா விளங்கும். அதை வச்சு ஒரு கிறிஸ்தவ சத்தியத்தை இல்லஸ்ட்ரேட் பண்ணுறார ஒழிய அதையெல்லாம் கரெக்டுன்னு சொல்கிறதுக்காக இதை சொல்லலை. அது இல்லை அவருடைய வேலை. இதுக்கு நல்லா கவனிக்கணும். பைபிளில் நிறைய அந்த மாதிரி வருது பாருங்கள். ஒரு கலாச்சாரத்திலே எழுதப்பட்டது. ஆகவே அந்த கலாச்சாரம் இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகுது. அந்த கலாச்சாரம் இங்கே சொல்லப்படுகிறது. ஆனால் கலாச்சாரத்தை பைபிள் போதிக்கலை. அதை நல்லா நினைவில் வச்சு கொள்ள வேணும் பாருங்கள். பைபிள் அந்த கலாச்சாரத்தை போதிக்கல. அந்த கலாச்சாரத்தை பயன்படுத்தி ஒரு கிறிஸ்தவ உதாரணத்தை சொல்லுகிறார். ஒரு கிறிஸ்தவ ட்ரூத், அதை சத்தியத்தை இங்கே சொல்லுகிறார். ஏன் இதை சொல்கிறேன்னா, இதை வாசிக்கும்போது பெண்களுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் பாருங்கள். அதனால தான் இதை சொல்கிறேன் நான். அதாவது இது என்ன பெரிய ஆணாதிக்கம் புக்காக இருக்குது, இது பைபிள் வந்து ஆணாதிக்கம் நிறைஞ்சதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சிலர் அதை கிரிட்டிசைஸ் பண்ணுறதை பார்த்துக்கலாம். அதாவது இப்போ 5000 பேரை போஷித்தாருன்னு இருக்குது. அதில் ஆண்களை மட்டும்தான் எண்ணுனாங்களாம், பிள்ளைகளையும் பெண்களையும் எண்ணலை. நான் எண்ணிக்கையிலேயே அவங்க வர்றதில்லை. அந்த அளவுக்கு அந்த கலாச்சாரம் இருந்தது. ஆனால் அந்த கலாச்சாரத்தை பைபிள் போதிக்கலை. அன்றைக்கி நடந்தது அப்படியே சொல்லுது. அன்றைக்கு வழக்கத்தின்படி ஆண்களை மட்டும்தான் எண்ணியிருக்கிறாங்க, அது சொல்லுத ஒழிய பிள்ளைகள் முக்கியம் இல்லை, பெண்கள் முக்கியம் இல்லைன்னு போதிக்கலை. இயேசுடைய வாழ்க்கையில் பாருங்கள், பெண்களை அவர் எப்படி மதித்தார், எப்படி நடத்தினார் அப்படின்னு பாருங்கள். அது நல்லா விளங்கும். அவர் பெண்களுக்கு குறித்த அவருடைய ஆட்டிடியூட் என்னென்னு விளங்கும். அது தெரியாமல் நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது. ஒன்று, பிள்ளைகளை அந்த சமுதாயம் ஒரு துச்சமாக நினச்சிது சிறு பிள்ளைகளை. இயேசு சொல்கிறார், சிறு பிள்ளைகளிடத்தில் வருவதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள்ன்றார். என்கிட்ட வரட்டும் அவங்கன்றார். முக்கியத்துவம் கொடுக்குறார் அவங்களுக்கு. அவங்கள வான்றார், பக்கத்தில் வான்றார், அவங்களோட பேசுகிறார், அவர்களோட பழகுறாரு. அப்போ அந்த கலாச்சாரத்தில் எழுதப்பட்டதுனால இது சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கலாச்சாரத்தில் உள்ள பழக்கத்தை வச்சு அதை ஒரு இல்லஸ்ட்ரேட் பண்ணுறாங்க, அவ்வளோதாங்க. அப்போ அந்த கலாச்சாரம் சரின்னு சொல்ல வரல. இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் பாருங்கள். ஏன்னா மறுபடியும் பாருங்கள், 3ஆம் அதிகாரத்தில் 26ஆம் வசனத்தில் என்ன சொல்லுது? நீங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே தேவனுடைய புத்திரராய் இருக்கிறீர்களே. எல்லாரும் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறீர்கள். அப்போ புத்திரராய் இருக்கிறீர்கள்னு சொல்லியிருக்கிறதுனால அப்போ ஆம்பளையாக தானே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இது ஆம்பளைகளை பற்றி தான் கூடியது. ஆம்பளைகள் தான் வாரிசு போல் இருக்கு ஆண்டவருக்கு. ஆண்டவர் ஆண்களை தான் ஆசீர்வதிக்கிறார் போல இருக்கு. கிடையாது. 28ஆம் வசனம் சொல்லுது, யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் இல்லை, சுயாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை. அப்படின்னா என்ன சொல்லுது? இன்னும் ரொம்ப க்ளீனாக சொல்கிறேன். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே தேவனுக்கு புத்திரராய் இருக்கிறார்கள். இந்த இல்லஸ்ட்ரேஷன் படி ஆண்கள் எப்படி ஒரு புத்திரராக இருப்பானோ அதே போல் பெண்களும் தேவனுடைய பார்வையில் அவர்களும் புத்திரர் என்கிற அத்தனை ஸ்லாக்கியத்தை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். தேவனுடைய ஆசீர்வாதம் வரும்போது, ரட்சிப்பின் மூலமாக வருகிற ஆசீர்வாதங்கள் வரும்போது பெண்களும் ஆண்களுக்குரிய அத்தனை ஆசீர்வாதங்களையும் பெற்றவர்களாக இருக்கிறாங்க. ஏன்னா கிறிஸ்துவுக்குள்ள ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, அடிமையின் சுயாதீனன் என்றும் இல்லை. இதெல்லாம் கடவுள் இந்த வித்தியாசத்தை எல்லாம் பார்க்கறது இல்லை. யூதன் என்றும் கிரேக்கன், எந்த மொழி பேசினா, எந்த இனத்தை சேர்ந்தவனாக இருந்தால், எந்த ஜாதியை சேர்ந்த, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் கிறிஸ்துவனுடைய கணக்கில் வராது பாருங்க. அவர் எல்லா மனுஷனையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறாரு. எல்லாரும் கிறிஸ்துவின் பேரில் விசுவாசத்தை வைத்த எல்லாரும் புத்திரராய் இருக்கிறீர்களே அப்படிங்கிறார். ரொம்ப அருமையான ஒரு சத்தியம் பாருங்கள். அப்போ பெண்கள் கோவிச்சிக்க கூடாது. புத்திரர்னு பைபிளில் சொல்லியிருக்குது, பெண்களை பற்றி ஒன்றும் சொல்லியிருக்கு, உங்களையும் சேர்த்து தான் புத்திரர்னு சொல்லியிருக்குது. அதை நீங்கள் கோச்சிக்க கூடாது. ஆண்கள் எப்படி அவர்களை மணவாட்டின்னு சொல்கிறதுனால ஆண்கள் கோச்சிக்க கூடாதோ, பைபிளில் சொல்லியிருக்கு இல்லையா? மணவாட்டின்னு ஆண்களையும் சேர்த்து தானே சொல்லியிருக்கு. என்னத்துக்கு அப்படி மணவாட்டின்னு சொல்லுது? மணவாட்டினா பிரைடு. இப்போ ஆணை எப்படி பிரைடுன்னலாம் கோச்சிக்கணுமே? ஆம்பளை கோச்சிக்கக்கூடாது. ஏன்னா என்ன சொல்ல வருது, ஒரு இல்லஸ்ட்ரேஷன். மணவாளன் மணவாட்டின்னு இருக்கிறாங்க, அவர்களுக்குள்ளே இருக்கிற உறவு அதை எடுத்து வச்சு கிறிஸ்துவுக்கும் நமக்கும் இருக்கிற உறவை கம்பேர் பண்ணுறாரு. அவ்வளோதானே ஒழிய மணவாட்டின்றதில் ஆண்களையும் சேர்த்துட்டாரு அப்படின்னு நாம் நினைக்கக்கூடாது. அது அப்படி தான். அது இல்லஸ்ட்ரேஷனை புரிஞ்சுக்கணும். சரி, அது மட்டும் இல்லாமல் இன்னொரு காரியத்தையும் கவனிக்கணும் பாருங்கள். அன்றைக்கு அந்த கலாச்சாரத்தில் இந்த புத்திரர் பிள்ளைகள் இப்படிங்கிற லாங்குவேஜ் பாருங்கள் ரொம்ப வித்தியாசமானது. அன்றைக்கு இருந்த அந்த மதங்களின் வழக்கத்தின்படி கடவுள் என்பவர் ஒரு பெரிய ராஜா மாதிரி, மக்கள் வந்து அந்த ராஜாவினுடைய சாம்ராஜ்யத்தில் இருக்கிற பிரஜைகள் மாதிரி, அவ்வளோதான். ராஜாவுக்கு முன்னால் வந்து கும்பிட்டு நிற்கலாம் போகலாம், அப்படி தான் அவர்கள் கடவுளை பார்க்கணுமே ஒழிய வேறு விதமாக பார்க்க முடியாது. அவர் பெரிய ராஜா மாதிரி, இவங்க சாதாரண பிரஜைகள் அப்படிங்கிற விதத்தில் தான் அந்த கலாச்சாரத்தில் உள்ள மதங்களின் வழக்கத்தின்படி அப்படி தான் இருந்தது. ஆனால் அந்த கலாச்சாரத்தின் மத்தியில் இந்த தேவன் எப்படி தன்னை வெளிப்படுத்துகிறார் பாருங்கள். எப்படி சொல்கிறாரு? நான் ஒரு தகப்பன், நீங்கள்லாம் என்னுடைய பிள்ளைகள் என்பது போல் வெளிப்படுத்துகிறார். நான் தகப்பன், நீங்கள் பிள்ளைகள். அப்போ ஒரு தகப்பன் பிள்ளைகளுக்கு சொத்தெல்லாம் வச்சுட்டு போகிறது போல், பிள்ளைகள் அந்த தகப்பனுடைய சொத்துக்கெல்லாம் வாரிசுகளாக இருக்கிறது போல், சுதந்திரவாளிகளாக இருக்கிறது போல், அவர்களுக்கு நிறைய அந்த தகப்பன் கொடுக்குறாரு சொத்துக்களை. அதுபோல் நான் உங்களுக்கு நிறைய கொடுக்குறேன், நான் தகப்பன், நீங்கள் பிள்ளைங்க, உங்களை பிள்ளைகளை போல பார்க்குறேன் அப்படிங்கிறார். அப்போ எப்பேற்பட்ட ஒரு உறவை இங்கே போதிக்குதுன்னு ஆபிரகாமின் தேவன் எப்பேற்பட்ட உறவை இங்கே வெளிப்படுத்துகிறார் என்பதை பார்க்க வேணும்.
தகப்பன் பிள்ளை என்கிற போல உறவு, ஒரு இன்டிமேட் ரிலேஷன்ஷிப் அதை காட்டுகிறது. அது மட்டும் இல்லை, தேவனுக்கு முன்பாக வரும்போது ஒரு பெரிய ஆனர், கனம் மனுஷனுக்கு கொடுக்கப்படுகிறது. மனுஷன் ஏதோ ஒரு சாதாரண பிரஜை மாதிரி அப்படி ஓரமாக நெல் அப்படிங்கிற மாதிரி இல்லை. மனுஷன் ஒரு ஒன்றத்துக்கு உதவாத ஒரு குப்பை மாதிரி கிடையாது கடவுளுடைய பார்வையில். கடவுள் மனுஷனை தன்னுடைய பிள்ளையாக பார்க்கிறார். நம்முடைய பிள்ளையை நம்ம எப்படி கனம் பண்ணுவோம், பிள்ளைக்கு எப்படி ஒரு நல்ல இடத்தை கொடுப்போம், பிள்ளையை எப்படி நம்ம வச்சுக்குவோம், அப்படிப்பட்ட ஒரு கனமான அந்தஸ்திலே பிள்ளையை வைக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு உறவை கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். அன்றைக்கு அப்படி கடவுளை குறித்த ஒரு வெளிப்பாடு அந்த உலகத்திலே இல்லாமல் இருந்தது. சரி, அப்போ புத்திரர்கள், நாம் எல்லாரும் புத்திரர்களாக இருக்கிறோம் கிறிஸ்து இயேசுவின் மூலமாய். அப்போ நமக்கு புத்திரர்கள் என்கிறதுனால எவ்வளோ பெரிய ஒரு ஸ்லாக்கியம் கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்கள். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே, எந்த ஜாதியை சேர்ந்தவர்கள், எந்த இனத்தை சேர்ந்தவர்கள், எந்த மொழியை சேர்ந்தவர்கள், எந்த கலாச்சாரத்தை சேர்ந்தவர்கள், எந்த எல்லா ஏற்ற தாழ்வுகள் இந்த பூமியிலலாம் இருக்குது, ஏழை பணக்காரர்கள், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த கிறிஸ்துவுக்குள்ள கிறிஸ்துவ பேரில் விசுவாசம் வைத்திருந்தார் நீங்கள் நான் எல்லாரும் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறோம். பெண்ணாக இருந்தா ஆண் என்றும் இல்லை பெண் என்றும் இல்லை. கர்த்தர் ஆண்களை எவ்வளோ நேசிக்கிறாரோ அவ்வளோ உங்களையும் நேசிக்கிறார் என்பதுதான் வேதவசனத்தின் போதனை. அவர்கள் எப்படி கனம் பண்ணுறாரோ அந்த அளவுக்கு உங்களையும் கனம் பண்ணுறார் என்பதுதான் போதனை. நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ள விசுவாசிகளாக இருந்தீங்கன்னா அவர்களுக்குரிய அத்தனை ஆசீர்வாதங்களும் உங்களுக்கும் சொந்தமானதாக இருக்கிறது. சில நேரத்தில் ஆண்களே பாருங்கள், பெண்களை ரொம்ப வித்தியாசமாக நடத்துகிற ஒரு கலாச்சாரம் உலகத்தில் இருக்குது. ஆனால் வேதம் அப்படி சொல்லலை. ஆண்களுக்குடைய அத்தனை ஆசீர்வாதங்களும் பெண்களுக்கும் சொந்தமாக இருக்கிறது என்று வேதவசனம் போதிக்கிறது. சரி.